திரு ஜெகதீஸ்வரன், யார் இதுல அரசியல் செய்கிறா?
இருக்கிறேன்.
தமிழ்மணி சார் சில விஷயங்களை சொல்லிட்டாரு.
கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம்.
ஏன்னா அந்த இடம் குறித்து இன்னைக்கு கல்யாண சுந்தரம் அவர்களும் பேசினார். அந்த இடம் குறித்து பேசும்பொழுது சரியான இடம் கொடுக்கப்படும். நீங்கள் ரொம்ப லாஜிக்காக யோசிச்சு பார்க்கலாம்.
ம்
அதிமுகங்கிற பல்லாண்டு காலம் ஆண்ட ஒரு கட்சி அந்த இடத்த வேணும்னு கேட்குறாங்க. அந்த கட்சியோட பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல தான் பிரச்சாரம் பண்ணிட்டு போறாரு. டேவிட் ஆசீர்வாதம் அவர்கள் சொல்லும் பொழுது அந்த கிரௌடுக்கு நாங்கள் 147 போலீஸ் தான் அமிச்சோம். வெரி ரெகுலேட்டர் கிரௌட், பேர் சொல்லல, ரெகுலேட்டர் கிரௌடுன்னு சொல்லி சொல்றார்.
எஸ்.
அடுத்த தினம் இவர்களுக்கு 500 பேர் அமிச்சோம். ஏன்னா கூடுதலாக 26 பேர் வந்தார். ஸோ அதனால இடம் அவங்களும் சேர்த்து சொல்றாங்க. அவங்க 2 இடம் கேட்டாங்க.
ம்
இந்த ரவுண்டான பகுதியும் கரூரில் இருக்க மக்கள்கிட்டையும் பேசினேன். ஒருவேளை உழவர் சந்தையில் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கேஷுவாலிட்டிஸ் அதிகமாக இருக்கும்.
ம்
இது வந்து மும்மடங்கு கூட ஆயிருக்கும். ஏன்னா அவ்வளோ மோசமான இடம். அதே நேரத்தில் இந்த கேட்ட ரவுண்டான பகுதிகளில் அமராவதி ஆறு இருக்குது. இவன் பாலத்தில் ஏறி குதிச்சு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி அசம்பாவிதம் ஆயிடும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ம்
அதே நேரத்தில் கரண்ட் கட் பண்ண சொல்லி எங்களை கேட்டாங்க. நாங்கள் கட் பண்ணலை.
ம்
ஆனால் யாராவது அந்த தொங்கிட்டு இருந்தாங்கன்னா உடனே கரண்ட் ஆஃப் பண்ணி அவங்களை கீழே இறக்கிட்டு அந்த வேலைகளை நாங்கள் செஞ்சுட்டு தான் இருந்தோம். அதனால் நீங்கள் வந்து காவல்துறை ஏதாவது கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்த வரைக்கும் காவல்துறை வந்து கோட்டை விட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
சரி.
இன்னொன்று, ஒரு நாமக்கல்ல முடிச்சிட்டாரு. இப்போ இதெல்லாம் ஏற்கனவே சூரியசமிதி சொன்னார், இதில் டைம் லேட் ஆனிச்சு, அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும்.
ம்
நாமக்கல்ல முடிச்சு கரூருக்கு அவர் இன்னும் சீக்கிரமாக வந்திருக்கலாம். அவர் என்ன யோசிக்கிறாரு, நம்ம கூட்டம், ஏன்னா நீங்கள் திருச்சியில் ஒரு பெரிய ரோட் ஷோ பண்ணுறாங்க, அந்த கூட்டம் அப்படியே தொடர்ச்சியாக வருது. மரக்கடையில் ஒரு கூட்டம் நிற்கிது, அது ஒரு பெரிய இதாக காமிச்சாச்சு. இப்போ அடுத்த திருவாரூருக்கும் நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு போகும்போது அந்த ரோடு, அந்த பஸ் சைடில் வந்து ஆட்கள் கம்மியாக தான் இருந்தாங்க. இப்போ யோசிக்கணும், திருச்சியில் பெரிய கூட்டம் வந்துச்சு, க்ரௌட் இல்லையே.
ம்
இப்போ அடுத்து என்ன யோசிப்பாங்க, இப்போ இதில் நிறைய க்ரௌடு வேணும் நமக்கு. இப்போ க்ரௌடு வேணும் என்ன சார் பண்ண, நம்ம லேட்டாக கிளம்புவோம் சார்.
ம்
இதுதான் அவரோட ஆட்டிடியூட். நம்ம லேட்டாக கிளம்பி லேட்டாக போனால் க்ரௌடு ஸ்வெல் ஆகிட்டே இருக்கும் சார்.
ம் ம்
நீங்கள் 10 மணிலேருந்து நிற்கிறாங்க, 1 மணிலேருந்து நிற்கிறாங்க. இன்னைக்கு சம்பள நாள் போயிட்டு வந்து இன்னும் அதிகமாக மக்கள் வருவாங்க. டிவியில் அவங்க லைவ் பார்த்துட்டே இருக்கிறாங்க. விஜய் இன்னும் வரல, விஜய் இன்னும் வரலன்னு செய்திகள் கேட்டால் தொடர்ச்சியாக வந்துட்டே இருப்பாங்க.
ம்
அப்போ வர்ற கூட்டமெல்லாம் ஒரு கூட்டம் ஏற்கனவே வந்து அவரை பார்க்கணும்னு பக்கத்தில் நின்று பார்க்கணும்னு ஒரு கூட்டம் நிற்கிது.
ம்
இன்னொரு கூட்டம் அப்படியே உள்ள உள்ள வந்துகிட்டே இருக்கு.
ம்
இப்போ இதுல வந்து நீங்க காவல்துறை இன்னொன்று சொல்றேன், நீங்க சொல்றீங்களா காவல்துறை வந்து கவனிச்சு என்ன பண்ணிருக்கணும், 4 மணிக்கு விஜய் நீங்க அப்படியே கிளம்புங்கன்னு சொல்லிருக்கணும்.
ம்
ஒருவேளை காவல்துறை அப்படி சொல்லியிருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பாரு, இப்போ வர வாரத்தில் அவர் பிரச்சாரம் பண்ணாருன்னா, முதலமைச்சர் அவர்களே என்னை பார்த்து பயந்துட்டீங்களா, நான் செந்தில் பாலாஜி பத்தி பேசுறேன் நீங்க பயந்துட்டீங்கல்ல, இதுதான் முதலமைச்சர் என்னோட பவரும் பார்.
ம் ம் ம்
இதை வந்து ஒரு கட்சி கேட்கணுமா?
ம்
அவர் ஏன்னா இந்த அரசியலை செய்யறாரா இல்லையா? நிபந்தனைகள் 20 நிபந்தனைகள் 30 நிபந்தனைகள் போட்டாலும் ஒரு நிபந்தனை கூட நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் சார்.
ம்
மேல ரோட் ஷோ பண்ணாங்க சார், ரோட் ஷோ பண்ணுவேன். உங்க பஸ்ஸை ஃபாலோ பண்ண சொல்லாங்க சார், ஃபாலோ பண்ண வைப்பேன். உங்களுக்கு அறிவுறுத்துங்க சார், அறிவுறுத்துவேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாலும் நான் அதை கண்டுக்காம கிளம்பி இருப்பேன்.
ம்
இப்படிங்கிற விஷயங்களை அவர் தொடர்ச்சியாக மறுபடியும் மறுபடியும் செஞ்சுட்டே இருக்கார்.
ம்
அப்ப இதுல வந்து காவல்துறையோட குறைபாடுகள்ங்கிறது எங்க வருது?
ம்
இன்னொன்னு, நீங்க இல்லாத பொய்கள்லாம் சொல்றாரு. ஏன்னா முதலமைச்சர் சொல்றாரு, இவ்வளவுதான் கையை தூக்கணுமா, நான் இவ்வளவுதான் கை தூக்கணுமா சொல்லுங்க அப்படிங்கிறார். யார் சொன்னாங்க உங்களுக்கு இவ்வளவுதான் கையை தூக்கணும்னு? கொடுக்கப்பட்ட நிபந்தனைகள் ஒண்ணு கூட ஃபாலோ பண்ண மாட்டேன்.
ம்
இல்லாத நிபந்தனைகளை மக்கள்கிட்ட வந்து ஒரு வெறியத்தன மாதிரியான விஷயங்களை சொல்லுவேன். நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
ம்
ஆனா பழி வந்தா எல்லாத்தையும் தூக்கி காவல்துறை மேல போட்டுருவேன். இதை சதிச்செயல் ஏற்பட்டுருக்குன்னு சொல்லி என்ன சதிச்செயல்?
இல்லைங்க, அவரும் அறிவுறுத்தல் கொடுத்து அறிக்கை விடுறாரு. மின்கம்பங்கள்ல ஏறாதீங்க, கட்டடம் மேலே ஏறாதீங்க, மரத்தில் ஏறாதீங்க. ஒவ்வொரு தடவையும் புஸ்ஸி ஆனந்த நண்பா இறங்கு நண்பா இறங்கு நண்பான்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் பார்க்குறோம். அப்போ தொண்டர்கள் கிட்ட இப்படி ஒரு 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 ரசிக மனப்பான்மையில வரக்கூடியவங்கள்ட்ட இவங்களால எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
இல்லை, நான் என்ன சொல்றேன், நீங்க திருவாரூர் கூட்டமாக நாகப்பட்டினம் கூட்டத்தில் விஜய் பேசிட்டு இருக்காரு, மரத்து மேல இன்னொரு பையன் பார்த்துட்டு இருக்கான்.
ம்
நமக்கு பயமா இருக்கு, விஜய் மேல குதிச்சிருவானு பயமா இருக்கு. ஏன்னா நீங்க பார்த்தோம் ரோடு இந்த மதுரையில வந்து எல்லாம் ஏறி குதிச்சது கட்டி பிடிச்செல்லாம் பார்த்தோம். அவருக்கே அது ஆபத்தாக முடியலாம். ஆனா விஜய் கண்டுக்காம பாட்டு பேசிட்டு இருக்காரு. அவன் பாட்டு இன்னும் பேசிட்டு இருக்கான். மதுரை மாநாட்டில் பொறுத்த பொறுத்த எல்லா பவுன்சரையும் மீறி ஏறி ஒருத்தர் பக்கத்துல வந்துட்டான். அவன் சொல்றான், நான் எதுவும் பண்ண மாட்டேன், நான் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிருவேன். இறங்கினோட போட்டு அடிச்சாங்க அவனை. இது நடந்துச்சு. அப்போ இது பண்ணும் பொழுது விஜய் குறைந்தபட்சம் தம்பி அந்த மாதிரி இருக்காது என்னைக்கா சொல்லிருக்காரா? என்ன சொல்றாரு? நான் கூட 2-3 வாரத்துக்கு முன்னாடி வேற மாதிரி நினைச்சேன், இது வேற லெவல் கிரௌட் நண்பா, இது வேற லெவல் கிரௌட் நண்பான்னு சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, இன்னும் அதிகமாக வாங்க, அதிகமாக வாங்க. இந்த கிரௌடை வச்சு தான் நான் வந்து ஒரு பெரிய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் இங்க வின் பண்ண போறேங்கிற நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கேன், அதற்கு எனக்கு இந்த கிரௌட் தேவை அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டே இருக்கேன்.
இல்ல, பொதுவா விஜய்க்கு வந்து ஒரு பஞ்சுவாலிட்டி சினிமா ஃபீல்ட்ல இருக்கும். 6னா 5:30 மணிக்கெல்லாம் மேக்கப்போட போயிருவார். அவரை யாரும் குறை சொல்லக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்லாம் கிடையாது. ரொம்ப சரியான ஒரு தயாரிப்பாளரின் நடிகர்னு சொல்லுவாங்க. அப்படி தன்னுடைய வாழ்க்கையில, சொந்த வாழ்க்கையில பஞ்சுவாலிட்டியை கடைபிடிக்கிறவர் இங்க 7 மணி நேரம் 8 மணி நேரம் திட்டமிட்டே தாமதமா தான் வருவார்னா அது எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நிச்சயமா. வேற எப்படி சொல்லுவீங்க நீங்க? நீங்க ரொம்ப சிம்பிள். நீங்க நாமக்கல்ல காலையில 8:45 வரணும். அப்ப நீங்க பிரைவேட் ஃபிளைட்ல தான் வர போறீங்க, திருச்சியில வந்து இறங்க போறீங்க, அதுக்கப்புறம் ஒரு கார்ல மாற போறீங்க, ஏதோ ஒரு பாயிண்ட்ல பஸ்ல மாற போறீங்க. குறைந்தபட்சம் ஒரு 2 மணி நேரம் ஆகுமா? அப்ப 5:30 மணிக்கு விஜய், நீங்க சொல்ற அதே பஞ்சுவாலிட்டியை கடைபிடிக்கிற விஜய் என்றால் 5:30 மணிக்கு கிளம்பணும். 8:45க்கு கிரௌடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு எல்லா லைவ் ஸ்ட்ரீமும் காமிச்சிட்டு இருக்கும் போது 8:50க்கு அவர் வந்து சென்னையில விமானம் ஏற வர்றார். விஜய்க்கு தெரியாதா? அந்த பேஜ்ல ரொம்ப எக்ஸாக்டா போட்டீங்க, 8:45க்கு இந்த பகுதியில் விஜய் பிரச்சாரம் செய்வார், 12 மணிக்கு கரூரில் இந்த பகுதியில் பிரச்சாரம் செய்வார். விஜய் என்ன நினைக்கிறாரு? நிக்க தான் போறான், காலைல வந்து நின்று தான் இருக்கேன், நான் பார்த்து தானே இருக்கேன், பெரம்பலூர் நான் வராட்டியும் நைட் 1 மணி வரைக்கும் காத்துட்டு இருக்கான், என்னோட முகத்தை அவன் பார்க்கறதே பெரிய பாக்கியமா நினைக்கிறான், என்னோட வந்து ரீல்ஸ் போடுறது ஷார்ட்ஸ் போடுறது பெரிய இதா நினைக்க, பெரிய சாதனை நினைக்கிறான். அந்த கூட்டம் தான் எனக்கு தேவை. நீங்க அந்த ஒரு மாப் மென்டாலிட்டி வருது இல்லையா, அந்த கூட்டத்தில் நின்று ஒரு ஒரு அரசியல் தலைவர் பத்தி ரொம்ப கேவலமா அசிங்கமா பேசுறாங்கல்ல, அந்த மாப் மென்டாலிட்டி தான் விஜய் செயல்பட்டு இருக்காரு. அவர் வைக்கிற ஆக்கப்பூர்வமான குற்றச்சாட்டுகள் எல்லாமே அப்படித்தானே இருக்கு. அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து அவர் பார்த்து படிக்கிற விஷயங்கள் கூட ஏதாவது ஆக்கப்பூர்வமா ஏதாவது பேசுறாரு, அதுவும் கிடையாது. எனக்கு என்னோட முகத்தை காமிக்கணும், இந்த முகத்தை காமிச்சாலே அது எனக்கு வாக்குகளா மாறிடும். அதான் சொல்ற மதுரை மேற்கு, மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு எல்லாத்தையும் நாம நிக்க போறேன். என்னோட முகத்தை வந்து எல்லாத்தையும் போய் காமிச்சிட்டாலே போதும். இந்த மாப் மென்டாலிட்டி மட்டும் எனக்கு போதுமான ஒன்று. அப்ப எனக்கு என்ன வேணும், அதிகமான கூட்டம் வரணும், பார்க்கறனால மிரண்டு போகணும். பா இப்ப விஜய்க்கு பயங்கரமான கூட்டம் இருக்குப்பா, அடுத்து அவர் தான் வரப்போறார் போல இருக்குப்பா. இந்த நெரேட்டிவுக்கு இந்த கூட்டம் அவருக்கு தேவைப்படுகிறது. இந்த கூட்டத்தை இன்னும் எப்படி பெருசாக்குறது? இன்னைக்கு போட்ட எஃப்ஐஆர் நான் கரூர்லையும் காவல்துறை பேசும்பொழுது 5 மணில இருந்து சொல்றாங்க, சார் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு, ஒண்ணு சீக்கிரம் வாங்க, இல்ல கிளம்பி போங்க. ஏன் விஜய் வரல? நீங்க அதனாலதான் விஜய் வந்தவன முதல் வார்த்தை என்ன சொல்கிறார், காவல்துறைக்கு நன்றி. ஏன் காவல்துறைக்கு நன்றின்னு அவர் சொல்றாருன்னா, எல்லாத்தையும் மீறி காவல்துறை எவ்வளவு கேட்டு பார்த்துட்டோம், நீங்க கேட்கிற மாதிரி நீங்க அடங்க மாட்டீங்க, பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு உங்களை விடுறாங்க. அதுக்காக ஸ்கிரிப்ட்ல சேர்த்து சேர்த்து ஆட் பண்ணி ஜான் என்ன சரி ஸ்கிரிப்ட்ல ஆட் பண்ண, ஆமா சார் காவல்துறைக்கு உடனே போய் நன்றி சொல்லுங்க சார் நீங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த மட்டும் வந்த அண்ணாமலையாக இருக்கலாம், இல்ல வந்து எடப்பாடி அவர்களாக இருக்கலாம், எல்லாம் சார் காவல்துறை வந்து தவறு செய்து விட்டது, காவல்துறை சரியாக விஜய் சொல்லவே இல்லையே. விஜய் சொன்னது காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லி சொன்னார். அதுலேயே பெரிய முரண் இருக்கு இந்த தலைவர்கள் பேசுறதுக்கும் அவர்களுக்கும். இன்னைக்கு இந்த தலைவர்கள் பேசுறதுல நான் எப்படி பாக்குறேன்னா, இது வந்து இந்த ஸ்டாம்பீடு இவ்வளவு பேர் இறந்து போனாங்க, அதெல்லாம் தாண்டி என்டிஏக்குள்ள விஜயை கொண்டு வரதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு லைன் எடுப்போமா, எடுக்கலாம். அண்ணாமலை அதை ஆரம்பிச்சு வைப்பார், எடப்பாடி அதை கண்டினியூ பண்ணுவார், தமிழிசை அதை கண்டினியூ பண்ணுவாங்க, நயினார் நாகேந்திரன் கண்டினியூ பண்ணுவார். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் வரைக்கும் விஜய் மேல என்னங்க தப்பு, பாவங்க அவர் என்னங்க தெரியும், எல்லா தப்பும் காவல்துறை தாங்க.
கையை முறிச்சோ ஏதோ பண்ணி என்டிஏக்குள்ள கொண்டு வந்துட்டா. ஏன்னா நீங்க நிறைய நீங்க ஆங்கில
இல்லைங்க, இந்த விஷயம் நடந்த உடனே அந்த அந்த சினாரியோ அப்படியே கிரியேட் ஆயிடுச்சா?
ஆமா கிரியேட் ஆயிடுச்சு, ஆமா ஆகுது.
இல்லைங்க, நேத்தே காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஆம்புலன்ஸை எதிர்க்கிறவர் எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ், பிரேமலதா, விஜய் தரப்பு, இவங்க எல்லாருமே சொல்றாங்க எங்க கூட்டத்திலையும் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கலாச்சாரம் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்கிறார். அப்ப எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கெல்லாம் இப்படி திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் கலாச்சாரத்தை பயன்படுத்தும் போது அப்போ ஒட்டுமொத்தமா எதிர்த்தா உடனே நீங்க வந்து என்டிஏக்குள்ள கொண்டு வர நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போறீங்களா?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா நீங்க அதுல ஒரு கன்சிஸ்டண்டா ஒரு விஷயம் இருக்கு.
என்ன இருக்கு?
தொடர்ச்சியா மறுபடியும் மறுபடியும் எடப்பாடி அவர்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுகிறது.
ம்
சார் விஜய் பத்தி நாம என்னங்க சொல்றது, அவருக்கு தெரியாதுங்க, அவர் என்னங்க பண்ணுவார்?
ம் ம்
நயினார் நாகேந்திரனோட கேள்வி கேட்கப்படுகிறது, அவர் என்னங்க பண்ணுவார்? பாவங்க, அவர் ரொம்ப கஷ்டத்துல இருக்காருங்க.
ம் ம்
இதுதான் பேசுறேன். இன்னைக்கு கொடுத்த அறிக்கை கூட எப்படி இருக்கு?
ம்
விஜய் அவர்களுக்கு சாதகமாக நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு.
ம் அவர் தான் பாஜக கொள்கை எதிரி, என்னானாலும் போக மாட்டேன், திமுகவும் பாஜகவும் அண்டர் டீலிங்ல இருக்குன்னு இப்போ.
அவரை இந்த இதுக்குள்ள கூட்டிருக்காங்க. அது இல்ல, அதான் நான் சொல்றேன், நீங்க அதுலதான் மறுபடியும் நான் மறுபடியும் சொல்றேன், எடப்பாடி அவர்கள் மறுபடியும் தன்னோட ஸ்பேஸை ஈல்டு பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
நான் சொல்றேன், அவர் வந்துருவாருங்கிற நம்பிக்கையில மறுபடியும் அந்த தவறுக்குள்ள போறாரு.
ம் அப்ப விஜய் வந்துருவாருன்னா எடப்பாடி விஜய்க்கு சப்போர்ட்டா நடக்கிறான்னு சொல்ல வரீங்களா?
அவங்க எப்படியோ ஃபர்ஸ்ட் அஜெண்டாங்கிறது என்டிஏக்குள்ள அவங்களை கொண்டு வரணும்.
ஆ
அதுதான் அவங்க அஜெண்டா. அந்த அஜெண்டா ஒர்க் பண்றாங்க. இன்னைக்கு வந்து விஜய் பயந்துட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு.
ம்
இது சரியான தருணம்.
ம் ம் ம்
ஒண்ணு உள்ளவா, நீ சிபிஐ விசாரணைக்குள்ள நீ வந்து தப்பிக்கணும்னா ஒண்ணு உள்ளவா. இன்னொரு சிபிஐக்கு அவரே ஈல்டாராருன்னு தெரியல.
ம் ம்
ஏன்னா நீங்க வந்து அஜித்குமார் மரண வழக்குல சிபிஐ எதற்காக போகிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கும் பாஜகவிற்கும் மறைமுக பாசிச கூட்டணியான்னு சொல்லி கேட்டார்.
ம் ஓகே.
இவங்க நீங்க மறுபடியும் நீங்க ஏன் நீங்க சிபிஐக்கு நீங்க விசாரணை கோர்றீங்க? ஒரு நபர் ஆனதை ஃபேஸ் பண்ண வேண்டியதானே.
ம்
நீ உண்மையிலேயே ஒரு சரியான அரசியல் கட்சியாக இருந்திருந்தால் விஜய் கூட இல்லை மற்ற எல்லோருமே ஏன் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் பதுங்குறாங்க?
ம் ம்
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நேரத்தில் அந்த கொள்ளை கூட்டம் எல்லாம் நம்ம எல்லாம் வேலையை முடிச்சு ஆளாளுக்கு ஒரு ஊர்ல பதுங்கிருங்கிற மாதிரி ஏன் பதுங்குறீங்க நீங்க?
ம்
வந்து ஃபேஸ் விஜய் அடிச்சிருவாங்களா, இல்ல ஆதவ் அர்ஜுனா வந்து அடிச்சிருவாங்களா, இல்ல அந்த ஊர் நிர்வாகிகள் வந்து யாராவது மக்கள் அடிச்சிருவாங்களா? வாங்க சார் பரவாயில்ல, எங்களுக்கு உதவி பண்ண தானே வந்திருக்கீங்க, வாங்க தானே வரவேற்பாங்க மக்கள்.
ம்
எதற்கு இந்த பயம் உங்களுக்கு வருகிறது? ஏன்னா அவர் சொன்ன மாதிரி தவறு செய்து விட்டோம், அதுக்கு நாம் தான் முழு பொறுப்பு.
ம்
ஆனா இதை மறைப்பதற்கான வேலைகளை நாளையிலிருந்து தூங்குவோம். சதித்திட்டம் திட்டம் நீங்களே போய் நீங்க சோமோட்டோ கேட்காட்டியும் கோர்ட் சோமோட்டோவா எடுக்கும்.
ம்
கோர்ட் கேட்கும், சில கேள்விகளை கேட்க ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு.
சரி,
அருணா ஜெகதீஸ்வரன் ஆணையம் பல உண்மைகளை வெளியே கொண்டு வரும்.
ஓகே ஓகே.
அப்பொழுது தெரியும் எல்லோருக்குமான உண்மை என்னன்ட்டு.